கடந்த முறை போனப்போ செஞ்ச சம்பவம் தான் காரணம். ஒரே ஆளாக நின்று ஆஸ்திரேலியாக்காரங்களை ஓட விட்டு அந்த ஆஸ்திரேலியா தொடரை ஜெயிச்சதுக்கு காரணமே இந்த ரிஷப் பந்து தான். அதனால் எல்லாம் ரிஷப் பந்தை நினச்சி ஆடி போய் இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். தான் எப்பயுமே டெஸ்ட் கிரிக்கெட்டில் ஒரு கிங்கு தான் அப்படிங்கிறத நிரூபிச்சிருக்கிறாப்புல. என்னதே சிங்கம் 6 மாதம் ஒரு வருஷம் ஓய்வில் இருந்தாலும் களத்தில் இறங்கும்போது சிங்கம் சிங்கமாக தான் இருக்கும்.
He picks it up, there's a chance.
Pulled off a sensational catch.
Hi நண்பர்களே, இது SITHAN DIARY, நான் SK. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கிரிக்கெட்டோட சில லேட்டஸ்ட் அப்டேட் நியூஸை வந்து இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இப்போது தற்போதைய நிலவரப்படி ஐசிசியோடைய ரேங்கிங் பட்டியலில் டெஸ்ட், ஓடிஐ, T20 போட்டிகளில் முதல் இடங்களில் யார் இருக்கா தற்போதைய நிலவரப்படி அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இப்போ டெஸ்ட் போட்டியை பொறுத்த வரைக்கும் பேட்டிங் வரிசையில் ஜோ ரூட் ஃபஸ்ட்டு இடத்துல இருக்கிறாப்புல. பவுலிங்கை பொறுத்த வரைக்கும் பும்ரா ஃபஸ்ட்டு இடத்துல இருக்காப்புல. ஆல்ரவுண்டரை பொறுத்த வரைக்கும் ரவீந்திர ஜடேஜா முதல் இடத்துல இருக்கிறாப்புல. ஒரு நாள் போட்டியை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு பிளேஸில் பாகிஸ்தானுடைய கேப்டன் பாபர் அசாம் இருக்காப்புல. பவுலிங் வரிசையில் ஃபஸ்ட்டு இடத்துல கேசவ் மகாராஜ் இருக்காப்புல ஒரு நாள் போட்டிகளில். ஆல்ரவுண்டர் வரிசையில் முகமது நபி, ஆப்கானிஸ்தானை சேர்ந்த முகமது நபி முதல் இடத்துல இருக்காப்புல. இது ஒரு நாள் போட்டிகளோட தரவரிசை. T20யை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு இடத்துல டிராவிஸ் ஹெட் இருக்காப்புல. அதே போல் பவுலிங் வரிசையில் ஆடில் ரஷீத் இருக்காப்புல. ஆல்ரவுண்டர் வரிசையில் இங்கிலாந்தை சேர்ந்த லிவிங்ஸ்டன் ஆல்ரவுண்டர் வரிசையில் ஃபஸ்ட்டு இருக்காப்புல. இதுதான் T20 தரவரிசை. தற்போதைய நிலவரப்படி டெஸ்ட், ஓடிஐ, T20 போட்டிகளில் முதல் இடங்களில் பேட்ஸ்மேன், பவுலர், ஆல்ரவுண்டர் இவங்க தான். ரெண்டாவதாக நம்ம பேச போகிறது ரிஷப் பண்ட் பற்றிங்க. கிட்டத்தட்ட 21 மாதங்கள் கிரிக்கெட்டே விளையாடாமல் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆக்சிடெண்ட்டில் மாட்டி ஓய்வில் இருந்த ரிஷப் பண்ட் 21 மாதங்களுக்கு பிறகு இன்டர்நேஷ்னல் கிரிக்கெட்டில் இறங்குறாப்புல. அதுவும் டெஸ்ட்டு மேட்ச்சில் இந்த பங்களாதேஷ்க்கு எதிராக இறங்குனாப்புல. எல்லோரும் என்ன நினச்சாங்க, என்ன இந்த கிட்டத்தட்ட 2 வருஷம் ஆடாமல் இருக்காப்புல, எப்படி ஆட போகிறாப்புலையோ அப்படிங்கிற ஒரு இதில் இருந்தாங்க. இறங்கி கொடுத்த கம்பேக் வந்து எல்லாராலையும் வந்து மிகச்சிறப்பான விஷயமாக பேசப்பட்டுச்சு. ஃபஸ்ட் இன்னிங்ஸில் 39 ரன்களும் ரெண்டாவது இன்னிங்ஸில் சதமும் அடித்து தான் எப்பயுமே டெஸ்ட் கிரிக்கெட்டில் ஒரு கிங்கு தான் அப்படிங்கிறத நிரூபிச்சிருக்கிறாப்புல. என்னதே சிங்கம் 6 மாதம் ஒரு வருஷம் ஓய்வில் இருந்தாலும் களத்தில் இறங்கும்போது சிங்கம் சிங்கமாக தான் இருக்கும். அது மாதிரி ரிஷப் பண்ட் நிரூபணம் பண்ணியிருக்காப்புல. இப்போ வந்து நவம்பர் லாஸ்ட்டில் பார்டர் கவாஸ்கர் ஆடுறதுக்காக ஆஸ்திரேலியா போகிறாங்க.
இந்த ஆஸ்திரேலியாக்காரங்கெல்லாம் பதட்டத்தில் இருக்காங்க. என்ன அப்படின்னா, அவங்க ரோஹித் சர்மாவை பார்த்து பயப்படல, விராட் கோலியை பார்த்து பயப்படல, அவங்க பயப்படுற ஒரே ஆள் ரிஷப் பந்த். ஆளாளுக்கு பேட்டி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ரிஷப் பண்ட் என் பாலில் சிக்ஸரே அடித்தாலும் பரவாயில்ல, ஆனாலும் நான் அவரை அவுட் ஆக்குவேன் அப்படின்னு நாதன் லைன் பேட்டி கொடுக்காப்புல. அதே போல் ஆஸ்திரேலியா கேப்டன் பேட் கம்மின்ஸ் என்ன பேட்டி கொடுக்காப்புல, எங்களுடைய டார்கெட் வந்து ரிஷப் பண்ட் தான் அப்படின்னு எல்லாம் வந்து ரிஷப் பண்ட் நினச்சி கலகலத்து போயிருக்காங்க. காரணம், கடந்த முறை போனப்போ செஞ்ச சம்பவம் தான் காரணம். ஒரே ஆளாக நின்று ஆஸ்திரேலியாக்காரங்களை ஓட விட்டு அந்த ஆஸ்திரேலியா தொடரை ஜெயிச்சதுக்கு காரணமே இந்த ரிஷப் பந்து தான். அதனால் எல்லாம் ரிஷப் பந்தை நினச்சி ஆடி போய் இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இது ரிஷப் பந்துக்கு கிடைச்ச ஒரு மிகப்பெரிய ஒரு பாராட்டு, ஒரு வெற்றியாக நம்ம கருதலாம். அடுத்ததாக பேச வந்தது வந்து ஜெய்ஸ்வாலுங்க. ஜெய்ஸ்வால் வந்து ஒரு பானிபூரி விற்றுக்கிட்டு இருந்த பையன் ஒரு 6 மாத காலத்தில் இந்திய அணியில் இடம் பிடிச்சி ஐசிசி தரவரிசையில், சர்வதேச ஐசிசி அந்த ரேங்கிங் லிஸ்ட்டில் இந்தியர்கள்லேயே ஒரு மிகச்சிறப்பான நிலையை அடைஞ்சதுக்கு காரணம் ரெண்டே விஷயந்தாங்க. ஒன்று டெடிகேஷன், இன்னொன்று டெட்டர்மினேஷன். இந்த ரெண்டு விஷயந்தான் பானிபூரி கடையிலேருந்து இவ்வளோ பெரிய உயரத்துக்கு நம்ம ஜெய்ஸ்வாலை கொண்டு வந்து விட்டுருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த டெஸ்ட் தரவரிசையில் ஜெய்ஸ்வாலுடைய ரேங்கிங் வந்து 5வது இடத்துல இருக்காப்புல. இதுதான் இந்தியர்களுடைய சிறந்த நிலையே. இந்தியர்கள்லேயே மிகச் சிறப்பான நிலை வந்து ஃபஸ்ட்டு இடத்துல இருக்கிறது வந்து ஜெய்ஸ்வால் தான். 5வது இடத்துல இருக்காப்புல. அதுக்கு பின்னாடி தான் இந்தியர்களாக இருக்காங்க. 6வது இடத்துல ரிஷப் பண்ட் இருக்காப்புல, 10வது இடத்துல ரோஹித் சர்மா இருக்காப்புல, 12வது இடத்துல விராட் கோலி இருக்காப்புல, 14வது இடத்துல சுப்மான் கில் இருக்காப்புல. இந்தியர்களே மிகச்சிறப்பான நிலையை ஜெய்ஸ்வால் பெற்றிருக்காப்புல. அதே போல் T20 அந்த ஐசிசி லிஸ்ட்டில் வந்து 4வது இருக்காப்புல. இது இந்தியர்கள்லேயே 2வது மிகச்சிறந்த நிலை. இந்த வெற்றிகளுக்கு, இந்த சிறப்பான ஒரு உயரத்துக்கு காரணம் ஜெய்ஸ்வாலுடைய அந்த டிட்டர்மினேஷன், டெடிகேஷன் தான். இது வந்து இளம் பிளேயர்களுக்கு ஒரு பாடமாக அமைஞ்சிருக்கும்னே நம்ம சொல்லலாம். கடைசியாக பேச வந்த விஷயம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்க. இது ஐபிஎல் சம்மந்தப்பட்டது, அதுவும் குறிப்பாக சிஎஸ்கே சம்மந்தப்பட்டது. என்ன அப்படின்னா, சிஎஸ்கே வந்து முகமது சமியையும் ரவிச்சந்திரன் அஸ்வினையும் ரெண்டு பேர்த்தையும் டீமில் எடுக்க போகிறதா ஒரு கன்ஃபார்மான நியூஸ், ஒரு உறுதியான தகவல் வந்திருக்குது. சிஎஸ்கே ரசிகர்களை மகிழ்ச்சி அடைய வச்சிருக்குது. ஏன்னா அஸ்வின் மண்ணின் மைந்தன். ரொம்ப நாளாக வந்து ஒரு சிஎஸ்கே மேலே ஒரு குறை சொல்லிக்கிட்டே இருந்தாங்க, சென்னை பிளேயர் அதிகமாக இல்லை சிஎஸ்கேல அப்படின்ட்டு. அதனால் அஸ்வினை டார்கெட் பண்ணியிருக்காங்க. நிச்சயம் அஸ்வினை எடுப்பாங்க. அஸ்வின் சிஎஸ்கேக்கு ஆடக்கூடிய அந்த தருணத்தை ரசிகர்கள் எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பிளேயர் முகமது சமி, இந்தியாவுடைய நம்பர் 1 பவுலர். பும்ராவுக்கு அடுத்தபடியாக இருக்கிறது முகமது சமி தான். முகமது சமியையும் எடுக்கணும் அப்படிங்கிறது ஆல்மோஸ்ட் கன்ஃபார்ம் ஆயிருக்கு அப்படிங்கிற ஒரு தகவல் வந்திருக்குது. அதனால் அஸ்வினும் முகமது சமியும் மஞ்சள் கலர் ஜெர்சியை அணிஞ்சு வர்ற ஐபிஎல்ல ஆட போகிறத பார்க்கறதுக்காக இந்திய ரசிகர்கள், சாரி சிஎஸ்கே ரசிகர்கள் ரொம்ப ஆவலோட காத்திருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்கள், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.